மைத்ரேய முகூர்த்தம்னு ஒன்று வரும். இந்த மைத்ரேய முகூர்த்தத்தில் கடன் அடைத்தால் கொஞ்சம் ஒரு 1000 ரூபாய் அடைச்சா கூட, 1 கோடி கடன் இருந்தால் கூட அந்த கடனை கட்டக்கூடிய எல்லாருக்கும் ஒரு சில ஆசைகள் இருக்கும். அந்த விஷ் ஃபுல்ஃபில் ஆகணும், அந்த விஷ் வந்து நடக்கணும் அப்படின்னா சின்ன சென்டென்ஸ் ஆக்கி அதை 21 முறை பச்சை நிற பேனாவில் லாங் சைஸ் நோட் புக்கில் எழுதணும். இந்த டைமில் அந்த 11.
இப்போ திரைப்பட உலகத்துல நிறைய பேர் வந்து இந்த முத்திரையை வைத்து பார்த்துருப்போம். அதாவது இப்படி பிடிச்சிருப்பாங்க, இப்படி வச்சிருப்பாங்க. இது என்ன முத்திரை?
இது வந்து வெற்றிக்கு உண்டான முத்திரை. இது வந்து
திருவருள் டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட வாஸ்து உலகின் முதல் பெண் வாஸ்து நிறுவனர் சஷ்டி ஸ்ரீ டி சரவணதேவி அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. வாங்க அவங்க கிட்ட பேசிடலாம். வணக்கம்.
வணக்கம்மா.
போன பதிவுகளில் வந்து ஒரு விஷயம் நீங்க சொன்னீங்க. அதாவது கையில வந்து ஒரு குறியீடு வச்சிருந்தீங்க. அந்த குறியீடு வந்து சக்சஸ் ஆச்சு அப்படின்னா அடுத்த பதிவுகளில் சொல்றேன் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அந்த குறியீடு என்ன? அந்த குறியீடு வச்சதுனால உங்களுக்கு சக்சஸ் ஆச்சா ஏதாவது ஒரு விஷயம்?
நிச்சயமா. இது வந்து பஞ்சபூத, இது இன்னைக்கு நேத்தா நான் வைக்கல, கிட்டத்தட்ட 10 வருஷமாக வச்சுட்டு டிவியில் பேசுவேன், யூடியூப் சேனல்ஸில் பேசுவேன். இது வந்து பஞ்சபூத தத்துவத்தை நம்ம உடம்புல வந்து சரியான இயக்கத்துக்கு கொண்டு வரக்கூடிய இது வந்து ஒரு முத்திரை. இது வந்து எப்போவுமே நம்ம கையில் இருக்கும்போது நமக்கு வந்து நல்ல ஒரு வைப்ரேஷன் கிடைக்கும். அந்த நேர்மையான சிந்தனைகள், இந்த மாதிரி நிறைய குறியீடுகள், நிறைய நடிகர்கள்லாம் கூட பாருங்கள், நீங்கள் வந்து கையில் வந்து சில முத்திரையை வச்சுட்டு தான் உட்காந்துருப்பாங்க. இந்த மாதிரி மான் முத்திரை வைக்கிறது, இந்த குபேர முத்திரை வைக்கிறது, சின் முத்திரை வைக்கிறது, இந்த மாதிரி நிறைய சொல்லலாம். அதில் வந்து மகாலட்சுமிக்கு உள்ள முத்திரை அப்படின்னு சொல்லிட்டு இந்த சுக்கரமேட்டில் இந்த நடுவரலை வைக்கணும். அதே போல் இந்த சுக்கரமேட்டில் இந்த நடுவரலை வச்சுட்டு மகாலட்சுமிக்கு வந்து நம்ம வந்து ஒரு 6 முறை இந்த மாதிரி தீபாராதனை நம்ம காட்டுற மாதிரி நம்ம கையை வந்து காட்டிட்டு அமைதியாக உட்காரும்போது இந்த வைப்ரேஷன், இந்த சுக்கரமேட்டில் இந்த இது வந்து சனி விரல் சுக்கரமேட்டில், இந்த சுக்கரமேட்டில் இந்த சனி விரல் வைக்கும் பொழுது சனி சுக்கிரன் இணைவு, வருமானம், பணம் அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்கும். இதுக்காக இந்த முத்திரை வைக்கிறது சிறப்பு. இது வந்து காலையில் வெள்ளிக்கிழமை காலையில் சுக்கரஹோரை பூஜையில் மகாலட்சுமி பூஜை நம்ம பண்ணும்போது கூட இதை தாராளமாக பண்ணலாம். இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்துக்கும் சில முத்திரைகள், சில கிறிஸ்டல்ஸு, சில நம்பர்ஸு, சில சுவிட்ச் வேர்ட்ஸு, ஏன் வந்து நம்ம வந்து இந்த டேரோ கார்ட்லேயே வந்து டேரட் கார்டில் வந்து நம்ம ஒரு விஷயம் நடக்குமா நடக்காதான்னு பார்க்குறோம். நடக்காதுன்னு ஒரு விஷயம் வருது அப்படின்னா அதை நடக்க வைக்கிறதுக்கு சில கார்ட்ஸை, டேரோ கார்டில் இருக்க சில பிக்சர்ஸையே நம்ம வந்து அப்போ அதாவது ஆன்லைனில் இந்த கூகுளில் சர்ச் பண்ணி எடுத்து அதை வந்து நம்ம பிரிண்ட்டு போட்டு நம்ம அடிக்கடி பார்க்கக்கூடிய இடத்துல வைத்து அதை பார்க்கும் பொழுது நம்மளோட வலது பக்க மூளை சில ஹெக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, சில அலைவரிசையில் வேலை செய்யும். அப்போ நம்ம ஒரு விஷயத்தை நினைக்கும் பொழுது அந்த இடத்துல வந்து நமக்கு வைப்ரேஷனாக ஒரு நல்ல ஒரு வெற்றி கிடைக்கும். இதையே வந்து நம்ம வந்து நிறைய முகூர்த்தங்கள் அப்படின்னு சொல்கிறோம். அதாவது 4:30 to 6 காலையில் பிரம்ம முகூர்த்தம், மதியம் வந்து 11:45லேருந்து 12:15 வரைக்கும் அபிஜித் முகூர்த்தம்.
ம்.
அதே மாதிரி அதிகாலையில் 3 to 4:30 அதி பிரம்ம முகூர்த்தம், பிரம்ம முகூர்த்தத்திலே அதி பிரம்ம முகூர்த்தம். அதுபோல் ஒவ்வொரு மாதமும் ஒரு முறையோ அல்லது இருமுறையோ 3 முறை கூட வந்து மைத்ரேய முகூர்த்தம்னு ஒன்று வரும். இந்த மைத்ரேய முகூர்த்தத்தில் கடன் அடைத்தால் கொஞ்சம் ஒரு 1000 ரூபாய் அடைச்சா கூட, 1 கோடி கடன் இருந்தால் கூட அந்த கடனை கட்டக்கூடிய புதிய புதிய வாய்ப்புகள் வந்து ஒரு குறிப்பிட்ட நாளில், அந்த குறிப்பிட்ட மாதங்களில், குறிப்பிட்ட வருடங்களில் அந்த கடனை கட்டி முடிச்சிடுறாங்க. அந்த அபிஜித் முகூர்த்தம் இந்த மாதம், அதாவது ஆகஸ்ட் 31 ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு காலையில் 11:22லேருந்து 1:40 வரைக்கும் மதிய நேரத்தில் வருது.
ம்.
ஞாயிற்றுக்கிழமை அப்படிங்கிறது ஒரு ப்ளஸ் பாயிண்ட். ஞாயிறு சூரியன் தான் பிரதானம் எல்லா கிரகங்களுக்கும்.
ஆமா.
அதில் குறிப்பாக மதியம் நம்ம ஒன்றும் தூங்குற நேரத்தில் வரல, பகல் டைமில் தான் வருது. அன்றைய நாளில் வந்து அந்த டைமில் ஒரு குறிப்பிட்ட தொகையை பேங்க்கில் போய் அன்னைக்கு கட்ட முடியாது, யாருக்காவது கொடுக்கணும் அப்படின்னா கொடுக்கலாம். அல்லது ஒரு பேங்க், எந்த பேங்க்கில் நம்ம கடன் கட்டணுமோ, நம்ம வந்து ரீபே பண்ணணுமோ அந்த பேங்க்கோட நேமு, அந்த IFSC கோடு, அந்த அட்ரஸ்ஸு எல்லாத்தையும் எழுதிட்டு அந்த கவருக்குள்ளே ஒரு பணத்தை எடுத்து வைக்கலாம் அந்த டைமில். அது போலவே வேறு விஷயங்களுக்கு எனக்கு நிறைய 1 லட்சம் வேணும், இவ்வளோ நாட்களுக்குள்ளே வேணும், 1 கோடி வேணும், அதில் எது வேணாலும் அந்த டைமில் ஒரு பிரியாணி இலையில் எழுதிட்டு அந்த இலையை எரித்து அந்த சாம்பலை இந்த பிரபஞ்சத்தில் ஊதி விட்டுறலாம்.
ம்.
இதுவும் பண்ணலாம். அது போலவே உங்களோட விஷ், எல்லாருக்கும் ஒரு சில ஆசைகள் இருக்கும். அந்த விஷ் ஃபுல்ஃபில் ஆகணும், அந்த விஷ் வந்து நடக்கணும் அப்படின்னா அதை வந்து சிம்பிளாக பண்ணிடணும். ஒரு சின்ன சென்டென்ஸ் ஆக்கி அதை 21 முறை பச்சை நிற பேனாவில் லாங் சைஸ் நோட் புக்கில் எழுதணும். இது மாதிரி நிறைய விஷயங்களை நம்ம பண்ணலாம். இது பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த டைமில் அந்த 11:22லேருந்து 1:40க்குள்ளே ஒரு நல்ல ரெட் கலர் கிளாத் போட்டு உட்கார முடிகிறவங்க பத்மாசனத்தில் கீழே உட்காரலாம். முடியாதவங்க சேர் போட்டு உட்காந்து வடக்கு பார்த்து உட்காந்து நம்மளோட குலதெய்வத்தை, நம்மளோட ஏஞ்சல் நம்மளை நினச்சி பிரார்த்தனை பண்ணிவிட்டு இந்த விஷயத்தை ஃபாலோ பண்ணும்போது எவ்வளோ கடன் இருந்தாலும் கட்டக்கூடிய அமைப்பு வாய்ப்பு உறுதியாக வரும். ஒவ்வொரு மாதமும் இந்த மைத்ரேய முகூர்த்தம் வரும். அதை பற்றி ஒவ்வொரு மாதமும் நம்ம ஒரு வீடியோ போடலாம்.
ம்.
நம்மளோட நேயர்கள் நம்மளோட திருவருள் டிவியை பார்த்து நம்மளால் பலனடையக்கூடிய நம்மளோட திருவருள் டிவி குடும்பத்தினருக்கு நம்ம செய்யக்கூடிய ஒரு நல்ல விஷயமா இருக்கட்டும். ஏன்னா நிறைய பணம் தான் இன்றைக்கி பிரதானமாக இருக்குது.
ஆமா.
கடன் அதிகம்னு நிறைய பேர் கவலைப்படுறாங்க.
இதை வந்து ஃபாலோ பண்ணுவோம். ஒவ்வொரு மாதமும் இந்த டேட்டு டைமை நம்ம சொல்லிடலாம். இந்த டைமில் செய்யட்டும், நிச்சயமாக எல்லாருமே வெற்றியாளர்களாகவும் நல்ல ஒரு கோடீஸ்வரர்களாகவும் மாறுவதற்குண்டான வாய்ப்பை இந்த இயற்கை நிச்சயமாக கொடுக்கும்.
நிச்சயமா. மகாலட்சுமி குறியீடு அப்படின்னு சொல்லிட்டு இந்த குறியீடு மூலமா உங்களுடைய வாழ்க்கையில வந்து நடந்த அதிசயத்தையும் நீங்களும் இதை பயன்படுத்துனீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில அதிசயம் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கீங்க. இதே மாதிரி நிறைய குறியீடுகள் இருக்குன்னு சொல்றீங்க. இப்போ மன அழுத்தம் வந்து எனக்கு அதிகமா இருக்கு வீட்டில், பயன்படுத்த வேண்டிய குறியீடு.
மன அழுத்தம் அப்படின்னாலே பார்த்திங்கன்னா வீட்டோட வடமேற்கு தான் மெயினாக. வடமேற்கை சரி பண்ணால் மன அழுத்தம் சரியாயிடும். வீட்டோட வடமேற்கில் வந்து ஒன்றா கட் பண்ணி எக்ஸ்டெண்ட் பண்ணி டாய்லெட்டை போட்டிருப்பாங்க, அல்லது அந்த இடத்துல லோ ரூஃப் வச்சு பாத்ரூம் போட்டிருப்பாங்க, அல்லது அந்த இடத்துல வந்து அது ஒரு டாய்லெட்டை கட்டி வெளியிலேருந்து வர மாதிரி ஒரு என்ட்ரி கொடுத்துருப்பாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள். அதே மாதிரி செப்டிக் டேங்க் தவறாக போட்டிருப்பாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்களை சொல்லலாம் வடமேற்கு பாதிப்புக்கு. இதை சரி பண்ணினாலே மன அழுத்தம் சரியாயிரும். மன அழுத்தம், மனசு பாசிட்டிவ் வைப்ஸ் அப்படின்னாலே சின்முத்திரை சின்ன இப்படி வச்சுட்டு இந்த கைகளை உள்ளே வச்சுட்டு இதை மாதிரி வச்சுட்டு அமைதியாக உட்காந்து அதாவது நம்ம சுவாசத்தை கவனிக்கணும். இன்ஹேல் எக்ஸேல், அதாவது உள்ள மூச்சை இழுத்து ஒரு செகண்ட் நிறுத்தி வெளியில் விடணும். இழுக்கிற நேரம் அதிகமாக இருக்கணும், வெளியில் இழுக்கிற நேரம் குறைவாக இருக்கணும், வெளியில் விடுற நேரம் வந்து அதிகமாக இருக்கணும். இந்த மாதிரி பிராணத்தில் நம்மளோட மூச்சு காற்றில் கவனத்தை வச்சு கையில் இந்த சின்முத்திரையை வச்சுக்கிட்டு அமைதியாக நிசப்தமாக எதையும் நினைக்காமல் இருந்தாலே மன அழுத்தம் குறைய ஆரம்பிக்கும். மன அழுத்தம் வந்து நமக்கு ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னா ஸ்கெலராந்தஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மலர் மருந்து இருக்குது. இது ஹோமியோ மருந்து கடைகளில் கிடைக்கும். பில்ஸ் மாதிரி சின்ன சின்ன உருண்டைகளாக இருக்கும். அதை வந்து ஆஃப்டர் ஃபுட்டு சாப்பிட்ட பிறகு 4 4 உருண்டைகள் எடுத்துட்டாலே மன அழுத்தம் குறையும், மனசு தெளிவாகும், நல்லா தூக்கம் வரும்.
நிச்சயமா. இப்போ அதே மாதிரி நான் ஒரு இடத்துக்கு போகிறேன், என்னால் வந்து பேச முடியல, நான் நல்லா போல்டாக பேசணும்னு ஆசைப்பட்றேன், நான் ரொம்ப தயங்குறேன், பயமாக இருக்குது, என்னால் நான் வந்து வளரணும் அப்படின்னா நான் உட்கார்ந்த இடத்திலேயே பயன்படுத்தக்கூடிய குறியீடு என்னவா இருக்கும்?
அதாவது குறியீடுங்கிறத விட இந்த இடத்துல தான் வந்து த்ரோட் சக்கரான்னு இருக்குது. இந்த த்ரோட் சக்கரா வந்து சரியாக வேலை செஞ்சுது அப்படின்னா நல்லா பேசுவோம், தெளிவாக பேசுவோம், நம்ம பேச்சை அடுத்தவங்க கேட்குற அளவுக்கு அட்ராக்ஷனாக இருக்கும். இது வந்து இது ஜாதகத்தில் 3ஆம் இடம், இந்த மாதிரி 2ஆம் இடம்னு ஒவ்வொரு விஷயத்தையும் சொல்லுவாங்க. இந்த 3ஆம் இடம்ங்கிறது தான் நம்மளோட பேச்சு திறமை. அப்போ அது வீக்காக இருக்குது அப்படின்னா இந்த இடத்துல வந்து நம்மளால் நம்மளோட திறமையை வெளியே கொண்டு வர முடியல, பேசுகிறதுக்கு ரொம்ப பயப்படுறோம் அப்படின்னா அந்த இடத்துல நம்ம வந்து நம்மளாக தெளிவு பண்ணிக்கிறதுக்கு நம்ம வந்து செய்ய வேண்டிய ஒரு விஷயம்னு பார்த்திங்கன்னா, எப்போதுமே ஒரு கிராம்பு எடுத்து வாயில் வச்சுக்கிட்டோம்னா போதும், அந்த இடத்துல வந்து நம்மளோட ஸ்பீச் நல்லா வரும். அதே மாதிரி நம்ம வந்து ஒரு எங்கேயாவது போகிறோம், பேச போகிறோம், ஒரு விஷயத்துக்காக போகிறோம்னா ஒரு அருகம்புல் நம்மளோட வேலெட்டில் நம்மளோட ஹேண்ட்பேக்கில் இருந்தாலே போதும், நம்மளால் துணிச்சலாக தைரியமாக எல்லா விஷயத்தையுமே பண்ண முடியும். இது ஒவ்வொரு விஷயங்கள் இருக்குது, ஒவ்வொரு மூலிகையில் இருக்குது, எண்களில் இருக்குது.
ம்.
அதே போல் மலர் மருந்துகள், சுவிட்ச் வேர்டு, அதே மாதிரி ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒரு ஒரு எதிர்மறையான ஒரு விஷயத்த நம்ம வந்து சரி பண்ணக்கூடிய சரியான மெத்தடு, சரியான வழிகள் நிறையவே இருக்குது.
அதே மாதிரி இப்போ திரைப்பட உலகத்துல நிறைய பேர் வந்து இந்த முத்திரையை வைத்து பார்த்துருப்போம். அதாவது இப்படி பிடிச்சிருப்பாங்க, இப்படி வச்சிருப்பாங்க. இது என்ன முத்திரை?
இது வந்து வெற்றிக்கு உண்டான முத்திரை. இது வந்து பயங்கரமான ஒரு வைப்ரேஷன் உள்ளது. நிறைய நடிகர்கள் வச்சுருக்கிறத நீங்கள் பார்த்துருக்கலாம். இது வந்து சாதாரணமாக நம்ம கூட இப்படி வச்சுக்கிறது நமக்குள்ள ஒரு சேஞ்சஸ், நம்மளோட சக்கராஸ் வந்து பேலன்ஸ்டாக ரொட்டேட் ஆகிறத நம்மளே ஃபீல் பண்ண முடியும். நம்மளோட எனர்ஜி சேஞ்ச் ஆகிறத நம்மளே உணர முடியும்.
மகாலட்சுமி குறியீடுல ஆரம்பிச்சு வெற்றிக்கான குறியீடு அப்படின்ற ஒரு தெளிவான விளக்கம் கொடுத்துருக்கீங்க. இன்னும் குறியீடுகள் பற்றி நிறைய விஷயங்கள் இருக்கு, மலர் மருத்துவம் பற்றி நிறைய விஷயங்கள் இருக்கு, எந்த ரீதியாகவும் நிறைய விஷயங்கள் இருக்கு. ஒரு ஒரு பதிவுகளாக நம்ம திருவருள் டிவிக்கு ஒன்று ஒன்றா நம்ம கொடுப்போம் அப்படின்னு ஒரு விளக்கத்தை சொல்லியிருக்கீங்க. ஸோ இது வரைக்கும் நீங்கள் எங்ககிட்ட பகிர்ந்த ஒரு விஷயத்துக்கு ரொம்ப நன்றி.
நன்றிங்கம்மா, மகிழ்ச்சிங்கம்மா.